இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் பிரான்சில் நிகழவிருக்கும் சில முக்கிய மாற்றங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் பிரான்சில் பல மாற்றங்கள் நிகழவிருக்கின்றன. அவற்றில் சில முக்கிய மாற்றங்கள் குறித்து இங்கு காணலாம். பிரான்ஸ் பிரதமரான பிரான்கோயிஸ் பைரோ தாக்கல் செய்துள்ள பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள விடயங்கள் மார்ச் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகின்றன. பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக பிரான்சிலிருந்து புறப்படும் விமானங்கள் மீது விதிக்கப்படும் சுற்றுச்சூழல் வரி அதிகரிக்க உள்ளது. அந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வருவதால் விமான டிக்கெட்டுகள் விலையும் உயர்கிறது. உதாரணமாக எக்கனாமி வகுப்புக்கான டிக்கெட் விலை ஏழு தசம் நாற்பது யூரோக்கள் உயர்ந்துள்ளது. வீடுகளில் சமையலுக்காக பயன்படுத்தப்படும் எரிவாயு விலை மார்ச் மாதத்தில் சுமார் ஒன்று தசம் எழுபத்தி ஒன்பது யூரோக்களும், வீட்டை வெப்பப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் எரிவாயு விலை இரண்டு தசம் இருபத்தி மூன்று யூரோக்களும் உயர இருக்கிறது. த ஆர் எஸ் ஏ எனும் குறை வருவாய் அல்லது பகுதி நேர பணியாளர்களுக்கான உதவி பெறும் முறை இன்று முதல் எளிமையாக்கப்பட உள்ளது. இன்று முதல் டெமட்டோல் மற்றும் கொடையின் எனும் உட்பொருட்களை கொண்ட மருந்துகளை வாங்குவதற்காக மருத்துவர் பரிந்துரைக்கும் பரிந்துரை சீட்டு மீது கடும் கட்டுப்பாடுகள் அமலுக்கு வருகின்றன. பிரான்சில் பள்ளி பிள்ளைகளுக்கான குளிர்கால விடுமுறைகள் முடிந்துவிட்டன. ஜோன் ஏயில் உள்ள பள்ளிகள் இம்மாதம் பத்தாம் திகதியும், ஜோன் சியில் உள்ள பள்ளிகள் திங்கட்கிழமை அதாவது மார்ச் மாதம் மூன்றாம் திகதியும் திறக்க உள்ளன. ஜோன் பியில் உள்ள பள்ளிகள் ஏற்கனவே திறக்கப்பட்டுவிட்டன. மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் பிரான்ஸ் இத்தாலி நாடுகளுக்கு இடையிலான பாரிஸ் நகரத்தை டியூரின் மற்றும் மிலன் நகரங்களுக்குடன் இணைக்கும் பிரபல ரயில் பாதை மீண்டும் திறக்கப்பட உள்ளது. பாரிஸ் மேயரான ஆன் ஹிடால்கோவின் பதவிக்காலம் முடிவடைவதைத் தொடர்ந்து புதிய மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. வீடுகளில் வாடகைக்கு வசிப்போர் வாடகை செலுத்த முடியாவிட்டாலும் வீட்டு உரிமையாளர்கள் அவர்களை வீட்டை காலி செய்ய வைக்க முடியாது என்றும் விண்டர் ட்ரோஸ் வீதி மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியுடன் முடிவடைகிறது.